பறையன் என்கிற பஞ்ச தத்துவம், பஞ்சமன் என்கின்ற சொல்லும் பறையன் என்கின்ற சொல்லும் ஒரே அர்த்தம் கொண்டு ஒருங்கிணையும் ஒன்றும் ஒரே அர்த்தம் தான். ஐயன்னு சொன்னாலும் பறையன்னு சொன்னாலும் பஞ்சமன்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம். இந்த ஆன்மீகத்துக்குள்ளதான் வந்து இந்த இன்னைக்கு தமிழன்னு சொல்றாங்க இல்லையா, ஆதியில பறையன் தான், எல்லாரும் பறையன் தான் தமிழன் என்று அழைக்கப்படுறான். ஆனா இன்னைக்கு தமிழ் பேசுற பெரும்பான்மை மக்கள் இதை ஏத்துக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த பறையர்கள் படைத்ததுதான் பஞ்ச தத்துவம். பஞ்சாயத்து என்கின்ற சொல்ல இந்த நாடு முழுக்க இருக்கு. பஞ்சாயத்து, ஆயம், ஆலயம் எல்லாம் ஒண்ணுதான். இந்த ஆலயத்துலதான் கூடி எல்லா முடிவுகளையும் எடுப்பாங்க. ஊர் கூடி முடிவு எடுக்கிறது, நீதி கேட்கறது எல்லாமே அந்த ஆயத்துலதான், பஞ்சமர்களுடைய ஆயத்துலதான் பஞ்சமர்கள் கூடி முடிவு எடுப்பாங்க. எந்த ஒரு முடிவையும் அங்கதான் எடுப்பாங்க. இது வரலாறு. இப்ப நம்ம கால வைரவன் அப்படிங்கிற காவல் பறையன் அப்படிங்கிற அந்த தெய்வத்தை பத்தி பார்ப்போம். காவல் பறையன், காவல் தெய்வம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த காவல் தெய்வமே சூரியன் தான், சிவன் தான், அந்த வேடத் தலைவன் தான். அந்த வேடத் தலைவன் தான் அங்க போயிட்டு சூரியனா இருக்காங்கிறத அந்த காலத்துல நம்புனாங்க. அதனாலதான் சிவன் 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 இப்ப எல்லா மனிதர்களும் மனிதனாவே கருத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதி மனிதனுக்கு இந்த மனிதன் தான் அங்க போயிட்டு சூரியனா இருக்கா அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை எல்லாம் கிடையாது. ஆதி மனிதன் அவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், அங்கிருந்து மேல இருந்து லைட் வருது, ஒளி வருது, அந்த ஒளியை வணங்கணும், ஒளி வந்தாதான் நமக்கு வேட்டையாட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு அது மட்டும்தான் இருந்தது. அங்கிருந்து தொடங்குனது வேற திசையில பயணித்து மனிதனாக கருதி வணங்கி அந்த மாதிரியான ஒரு கலாச்சார பண்பாடுங்கிறது அப்படி உருவாயிட்டு நம்பிக்கைகள். அந்த சூரியனை நேரடியா வணங்குறவன் பாதி, அந்த அந்த சூரியனை மனிதனா அவதாரமா நினைச்சு சிலை செஞ்சு வணங்குறவன் பாதி. ஆதியில வந்த மார்க்கம், வாழ்வியல் மார்க்கம் அப்படிங்கிறது பௌத்த வாழ்வியல் மார்க்கம், ஆசிவக பௌத்த வாழ்வியல் மார்க்கம். அந்த ஆசிவக பௌத்த வாழ்வியல் மார்க்கத்துல ஒரு சாரார் நேரடியா இயற்கை வணங்குனாங்க, ஒரு சாரார் அவதாரத்தை வணங்குனாங்க. இந்த ரெண்டு பிரிவும் அதுல இருந்து உருவாயிட்டு, அந்த ரெண்டு பிரிவுல அந்த இயற்கை வழிபாட்டுல இருந்து மாறி இந்த அவதாரங்களை வழிபட்ட அந்த மக்களுடைய வளர்ச்சி தான் எக்கச்சக்கமான மதங்களை படைத்தது. இதை நம்ம அடுத்தடுத்த காணொலியில விரிவா பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.